இது உங்கள் Hasini wire basket. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே காலையில் இட்லியும் சிக்கன் குழம்பும் வைக்கலான்னு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ வழக்கமாக எங்கள் வீட்டில் தான் வைப்பாங்க. இன்றைக்கி நானும் என் பையனும் இந்த சிக்கன் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க பார்ப்போம், இந்த சிக்கன் குழம்பு நம்ம நல்லா வைக்கிறோமா இல்லை சொதப்ப போகிறோமான்ட்டு. என்ன கோகுல், சமைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோமா?
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
முதல்ல வந்து ஸ்டவ்வில் குக்கரை வச்சிடணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்துக்கணும். சிக்கனும் வாங்கின்னு வந்துட்டோம். சிக்கனை வாங்கின்னு வந்துட்டு அதில் மஞ்சளை போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். ஏன்னா அதில் இருக்க பாக்டீரியாஸ் எல்லாம் போகணுன்றதுனால எப்போ சிக்கன் வாங்கினாலும் அதில் மஞ்சளை மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணுறது எங்களோட வழக்கம். ஸோ அதை இப்போ மஞ்சளில் ஊற வச்சுட்டோம். இப்போ க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோகுல், இதை க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடு. இப்போது இந்த தேங்காய், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கேஸை பற்ற வச்சுட்டோம். கேஸை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் ஹீட் ஆகணும் குக்கர். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு 2 கிராம்பு, பட்டை ஒரு கொஞ்சம் போட்டுக்குவோம். ஓகே, இதை போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே வதக்கிக்குவோம். கொஞ்சம் பச்சை மிளகா, ஆனியன் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியனு, டொமேட்டோ இதெல்லாம் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே, இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கிட்டு மஞ்சள் பொடியை கொஞ்சம் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். அப்புறம் ஆச்சி சிக்கன் தூள். நாங்கள் எப்போவுமே சிக்கனுக்கு வந்து ஆச்சி மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. சிக்கனாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, ஆச்சி மசாலா தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் பெங்களூரில். பாருங்கள், ஏன்னா இது போட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குது. போட்டுட்டோம். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறோம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம்.
நல்லா அது கிரேவி மாதிரி வரணும்.
எல்லாம் வருமா? இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, கண்டிப்பாக கிரேவி மாதிரி வரும். இவ்வளோ நாள் நீயும் சிக்கன் குழம்பு வைக்கிற,
சிக்கன் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் மசால் சிக்கன் போட்டு தான் மசாலா போடுவாங்க.
நான் தான் சிக்கனே போடலையே.
இது வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அது யூஸ்வலாக நீங்கள் பண்ணுறது சிக்கனை போட்டு மசாலா போடுறது. இது நாங்கள் செய்கிறது வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அதனால தான் டேஸ்ட்டு மிஸ் ஆகிருக்கு.
சிக்கன்
இப்போ தெரியுதா கோகுல், நமக்கு ஏன் இந்த சிக்கன் குழம்புல டேஸ்ட் வரமாட்டேங்குதுன்ட்டு? சிக்கனை போட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டிருக்காங்க. நம்ம மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போடும்போது தான் அந்த சிக்கன் வந்து நல்லா அந்த கிரேவியில் நல்லா இதுவாகும். எப்படி சொல்கிறது, அந்த மசாலாலாம் சிக்கனில் இறங்கும்.
இப்போது பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு நல்லா வந்திருக்கு. ஆனால் நம்ம குழம்பு எவ்வளோ தூரம் எகிறது பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஹைட் எகிறோம் பாருங்கள். இந்த மாதிரிலாம் எகிர்னதே கிடையாது போல். இதை பாருங்கள் எவ்வளோ தூரம் எகிரி வருது, இவ்வளோ ஹைட் எகிறது, இவ்வளோ தூரம் வருது. அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அப்போ எகிராது. கொஞ்சம் கலக்கிக்கிறோம். இப்போ நல்லா கிரேவி கொதிக்க வரணும். கிரேவி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சிக்கனே போடணும். ஓகே, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸோ அதையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். ஏன்னா வெயில் டைம்ன்றதுனால காரம் நிறைய சேர்த்துக்கூடாது. இங்கே பெங்களூரில் கூட கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது டே டைமில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம குக் பண்ணிப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்களா? ஓகே, நம்ம கிரேவி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிப்போம். நான் கோகுல், சமையல் எப்படி நல்லா போயிட்டுருக்கா?
ஆ, நல்லா போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக டேஸ்ட் வந்துடும்ல, இல்லைன்னா ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்கடா.
ஆ. ம்.
ஆனால் கண்டிப்பாக இது நல்லா தான் வரும். ஏன்னா நம்ம அன்போடு சமைக்கிறோம்ல. ஏன்னா இவங்க கடமைக்காக சமைக்கிறது. அம்மா காலையிலேயே வந்து ஏதோ ஒன்று சமைக்கணும் அப்படின்னு சமைப்பாங்க. பட் ஆனால் நம்ம வந்து அன்போடுவோம். இதை எக்ஸ்ட்ரா இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடணும் குழந்தைங்க. அதுக்காக எப்படியெல்லாம் டேஸ்ட்டு வருமோ அதனால் அதுக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறோம். இதை கண்டிப்பாக வந்து லேடிஸ்லாம் பார்த்து எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து சரியாக சமைக்கிறது இல்லை. கையில் கிடைக்கிறத உள்ள தூக்கி போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு குழம்புன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் போட்டுடுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் எப்படி குக் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த குக்கிங்கில் உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நாங்களே சமையலை இப்போ தான் கற்றுக்குறோம்.
இந்த சிக்கன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க ஒருத்தங்க, அவங்கக்கிட்ட நேற்று நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரியே தான் நான் குக் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. அப்புறம் தக்காளி சட்னி மாதிரி ஆகிட போகுது. பாருமா, நீயும் சமைச்சிருக்க, இந்த கலர் என்னைக்குனா வந்திருக்கா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் போடல. தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான தேங்காவாக தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரொம்ப பெரிய தேங்காவும் இல்லாமல் ரொம்ப சின்ன தேங்காவும் இல்லாமல் மீடியமாக பார்த்து இதுக்கே ஒரு 4-5 கடை ஆகிடுச்சு. ஏன்னா தேங்காயில் தான் டேஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி உடச்சி சாப்பிட்டு பார்த்தோம், தேங்காய் நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் பாயில் ஆகட்டும். கோகுல், குழம்பு நல்லா கொதி வருதுல்ல?
ஆ, கொதி வருது.
நல்லா கொதிச்சு இந்த சைட்லலாம் பபுள்ஸ் மாதிரிலாம் வருது பார்த்தியா?
ஆ.
அந்த மாதிரி வர நேரத்தில் தான் ஆவி வர ஆரம்பிக்கும். இந்த ஆவி போயிடக்கூடாது. அந்த ஆவியை எப்படி பிடிக்கணும்னா டப்புனு இதுக்கு மூடியை போட்டு லாக் பண்ணிட்டோம்னா அந்த ஆவியை இப்போ நம்ம பிடிச்சிட்டோம். விசில் வர ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே ஒரு விசில் வந்துடுச்சு, சாரி 2 விசில் வந்துடுச்சு. இது மூணாவது விசில். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த கேஸ் இந்த ஏற்கனவே நம்ம உள்ளே பிடிச்சி வச்ச ஆவியெல்லாம் இப்போ மறுபடியும் வெளியே ரிலீஸ் பண்ணிடலாம். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும். அந்த ஆவி போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்க பாருங்கள், நல்லா ஆவி நிறைய இருக்குது. ஸோ இந்த ஆவி போகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் இருந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடுச்சு. பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லை, சைலண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணுவோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்குது. இதில் நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை லாஸ்ட்டில் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். ஓகே, கொத்தமல்லி தழையை போட்டோம். ஓகே, நல்லா சிக்கன் கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம சுட சுட செஞ்சு வச்சு இட்லி மேலே சிக்கனை குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம்.
ஓகே, பாருங்கள், இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. காரம், உப்பு எல்லாமே நல்லா இருக்கு. குருமா செம்மையாக இருக்கு பாரு. சிக்கன்லேயும் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இறங்கியிருக்கு. இந்த லிவர் சூப்பராக இருக்குது இந்த கிரேவியில். குருமா டேஸ்ட் எப்படி இருக்கு பாரு. நிஜமாவே நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
சிக்கனு
சூப்பராக இருக்கு.
பத்தியா? மசாலாவை போட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டதுனால தான் இவ்வளோ டேஸ்ட் வந்திருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் குழம்பு வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கடமைக்கு சமைக்காமல் அன்போடு சமைச்சிங்கன்னா நிஜமாலே நல்ல டேஸ்ட்டோடு வரும். எல்லோரும் வீட்டில் சண்டே சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. பாய்.